தமிழ்நாடு அரசு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி வரும் வரும் இருபத்தி ஏழாம் தேதி திருவாரூரில் கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெறும் என அரசு கலை கல்லூரி கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்கள் சங்க மாநில தலைவர் பேட்டி. திருவாரூர் கடைத்தெருவில் உள்ள தனியார் கூட்ட அரங்கில் தமிழ்நாடு அரசு கலைக்கல்லூரி கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்கள் சங்கத்தினர் ஆலோசனைக் கூட்டம் மாநில தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் பன்னீர்செல்வம் மற்றும் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கணினி பயிற்றுநர்கள் பணியினை நிரந்தரப்படுத்தி பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஒற்றை கோரிக்கை வலியுறுத்தி வரும் இருபத்தி ஏழாம் தேதி திருவாரூரில் கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தப்படும் என தீர்மானம் நிறைவேற்றினர். தமிழ்நாடு அரசு கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்கள் சங்கத்தினரை அழைத்து பேசி கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும், பணி நிரந்தரம் செய்து பணி பாதுகாப்புடன் காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தினார்.
போராட்டத்துக்கான இதை.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் கணினி பயிற்றுநராக பணியாற்றுகின்றோம். எங்களது சங்கத்தின் பெயர் தமிழ்நாடு அரசு கலைக்கல்லூரி கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்கள் சங்கம். எங்களது வாழ்வாதார கோரிக்கை கோரிக்கையான பணி நிரந்தரம் தொடர்பாக வருகின்ற இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திருவாரூர் புதிய பேருந்து நிலையம் முன்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே அவர்கள் எங்களது கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டி கவன ஈர்ப்பு போராட்டம் மாநில அளவில் திருவாரூர் புதிய பேருந்து நிலையம் முன்பாக நடத்த உள்ளோம். இத்திட்டமானது கடந்த ரெண்டாயிரத்தில் மாண்புமிகு டாக்டர் முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் தொடங்கப்பட்ட திட்டம். இரண்டாயிரத்தி ஐந்து முதல் தொடர்ந்து நாங்கள் பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பணி நிரந்தரம் செய்வது தொடர்பாக விவரங்கள் கோரப்பட்டும் எங்களுக்கு பணி பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலேயே பணியாற்றி வருகின்றோம். எங்களது பணியை பாதுகாத்து எங்களுக்கு எங்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி தந்திட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டு ரெண்டு ஜூலை ராஜரத்னம் ஸ்டேடியத்தில், சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் ரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஒரு ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினேழுல சட்டசபையில் நுழைஞ்ச போராட்டமும் நடத்தியிருக்கோம். இது தலைமைச் செயலகத்தில் நுழைஞ்ச போராட்டம் நடத்தியிருக்கோம். எங்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கு. மேற்கொண்டு மேற்கொண்டு என்ன நடக்குதுன்னா ப நாலாயிரம் சம்பளத்தை பத்தாயிரம் ஜூலைல மாத்தினாங்க. அதுவும் எங்களுக்கு மாணவர்கிட்டேருந்து நிதி வாங்கி தான் எங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த மாணவர் நிதிங்கிறதுனால மாணவர் சேர்க்கை குறைஞ்சதுன்னா எங்களை வெளில அனுப்புற சூழ்நிலை கல்லூரியில இருக்கு. கல்லூரி முதல்வர்கள் டைரக்டா கட்டுப்பாட்டுல இருக்கோம் நாங்கள். அதனால நாங்கள் அரசு எங்களை நேரடியாக நியமனம் செஞ்சு எங்களுக்கு பணி பாதுகாப்பு தந்து காலமுறை ஊதியத்துல எங்களை பணி நிரந்தரம் செய்யணுங்கிறதா எங்களது ஒற்றை கோரிக்கை. இது தொடர்பான கவன ஈர்ப்பு போராட்டம் தான் இருபத்தி ஏழாம் தேதி நம்ம புதிய பேருந்து நிலையத்துல வருகின்ற சங்கத்தோட மாநில தலைவர்.